என் தங்கமே, உன் கருப்பன் அவ்வளவு எளிதில் யாருக்கும் எந்த ஒரு வாக்கினையும் கொடுத்து விடுவது கிடையாது. அப்பேற்பட்ட இந்த அப்பன் உன்னோடு பேசுவதற்காக காலையிலிருந்தே காத்து கொண்டிருக்கிறேன் என்றால், என் குழந்தையே, உன் மீது இந்த அப்பன் வைத்திருக்கின்ற அன்பினை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கருப்பன் உன் மீது கொண்ட அன்பினால் உன்னை தேடி வருகின்றேன். என் குழந்தையே, நீயும் என் மீது வைத்திருக்கின்ற அன்பின் காரணமாகத்தான் என்னை தேடி வருகின்றாய் என்பது உன் அப்பனுக்கு நன்றாக தெரியும். என் பிள்ளை, வாழ்க்கை முழுவதுமாக சோதனைகள் சூழ்ந்து கிடக்கின்ற நேரத்தில் இந்த அப்பனை காண்கின்ற பாக்கியம் உனக்கு கிடைக்கிறது என்றால், அந்த நேரம் நீ உன் மனதிற்குள் ஒரு நல்ல விஷயத்தை மட்டும் தெளிவாக நிலைநிறுத்தி வைத்துக்கொள். அப்பன் வந்துவிட்டார், இனி நம் வாழ்க்கையில் நிச்சயமாக அவரால் நல்லது நடத்தி கொடுக்கப்படும் என்று. என் குழந்தையே, எத்தனையோ சூழ்நிலைகள் உனக்கு இந்த வாழ்க்கையை வெறுக்க வைத்தாலும் இந்த அப்பனினுடைய வார்த்தைகள் நிச்சயமாக உன்னை வாழ வைக்கும். நான் உன்னை விட்டு எங்கும் சென்று விட மாட்டேன். எந்த நேரத்திலும் உனக்கு காவலாக இருந்து இந்த அப்பன் உன்னை நல்ல வழி நடத்திச் செல்வேன் என்பதனை நீ மறக்காதே. அப்பன் எந்த அளவிற்கு உன் மீது அன்பு வைத்து உன்னை தேடி வருகிறேன் என்பதனை இனிமேல் உன் வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற ஒவ்வொரு நல்ல விஷயங்களையும் வைத்து நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். எல்லோராலும் இந்த கருப்பனை உணர்ந்து விட முடியாது. ஏன், எவ்வளவுதான் தெய்வத்தை விழுந்து விழுந்து வணங்குகின்றவர்களால் கூட என்னை உணர்ந்து விட முடியாது. உண்மையாகவே என் மீது அன்பு கொண்டு என்னை காண முடியாமல் தவித்து நிற்கின்ற பிள்ளைகளுக்கு மட்டுமே இந்த கருப்பனின் அன்பு உடனடியாக வந்து சேரும். கஷ்டத்தில் இருக்கிறோம், சோதனைகளை தாங்குகிறோம் என்றெல்லாம் நினைத்து வேதனைப்பட்டு கொண்டிருக்காதே. கஷ்டங்களை எந்த அளவிற்கு நீ அனுபவிக்கின்றாயோ அந்த அளவிற்கு இந்த கருப்பனின் பார்வை உன் மீது திரும்பும் என்பதனை நீ புரிந்து கொள். சோதனைகளை அதிகமாக தாங்குகின்ற பிள்ளைகள் யாரும் இல்லாமல் தனித்து விடப்படுகின்றார்கள். அப்படி தனித்து விடப்படுகின்ற குழந்தைகளுக்கு ஆறுதலாகத்தான் இந்த கருப்பன் நான் இருப்பேன் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும்.
பணம் படைத்தவன் பகட்டோடு வாழ்கின்றவனுக்கெல்லாம் ஒரு நாளும் நான் துணை நிற்கப் போவது கிடையாது. அவர்களிடத்தில் உண்மை இருந்தால் மட்டுமே இந்த கருப்பன் அவர்களுக்கு துணை நிற்பேன். அதாவது பணத்தை வைத்து தெய்வத்தை விலைக்கு வாங்கிவிடலாம் என்று நினைக்கின்றவனுக்கு ஒரு நாளும் தெய்வம் துணை நிற்காது என்பதைத்தான் இந்த கருப்பன் சொல்கின்றேன். என் குழந்தையே, இது நாள் வரையிலும் உன் வாழ்க்கையில் நீ பார்த்து வந்த அத்தனை மனிதர்களுக்கு மத்தியிலும் சில நல்ல மனிதர்களையும் சில காலமாக நீ சந்திக்க தொடங்கி இருக்கின்றாய். இந்த மனிதர்கள் எப்பேற்பட்ட மனிதர்கள் என்பதனை நீ உணரப் போகின்ற தருணம் உனக்கு வாழ்க்கையில் வந்து கொண்டிருக்கின்றது. எல்லா கஷ்டங்களையும் கடந்து வாழ்க்கையில் ஒரு உண்மையையாவது சந்தித்து விட மாட்டோமா என்று நினைக்கின்ற உனக்கு நிச்சயமாக ஆறுதலாக சில விஷயங்கள் நடக்கத்தான் போகின்றது. எப்பொழுதும் போலிகளுக்கு நடுவிலேயே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற உனக்கு ஒரு உண்மையான உறவு கிடைத்து விட்டது என்றால் போதுமல்லவா? அதுவே உன்னை வாழ்க்கையில் நிலைநிறுத்தி வைத்துவிடும். மனிதர்களிடத்தில் இந்த உண்மையான அன்பு கிடைக்கவில்லை என்றால் தெய்வத்திடம் அந்த உண்மையான அன்பினை என் குழந்தை நீ நிச்சயமாக தேடலாம். உனக்கு கிடைத்தே தீரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. தெய்வத்தின் அன்பினை பெறுவதற்கு நீ பெரிதாக இங்கு ஒன்றும் செய்ய வேண்டியது கிடையாது. உண்மையான அன்போடும் நம்பிக்கையோடும் உன்னுடைய முயற்சியையும் உன்னுடைய உழைப்பையும் கையில் கொண்டு நீ தெய்வத்தை நம்பினால், தெய்வத்தை நாடி வந்தால் உன் வாழ்க்கையில் எல்லாமே சர்வ நிச்சயமாக நடந்தே தீரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. என் பிள்ளையே, இந்த கருப்பன் இன்று உனக்கு தேடி வந்து இந்த வாக்கினை தந்து கொண்டிருக்கின்ற நேரத்தை நீ சரியாக குறித்து வைத்துக்கொள். எப்பொழுது என் வாக்கினை கேட்கின்றாயோ அந்த நேரத்திலிருந்து சர்வ நிச்சயமாக உனக்கான நல்ல நேரம் தொடங்கும். நல்ல நேரம் என்பது வாழ்க்கையில் இருக்கின்ற கஷ்டங்கள் குறைவதுதானே. அப்படி உன் வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்களை கொடுக்கின்ற பல மனிதர்களை நான் உன் வாழ்க்கையை விட்டு ஒதுக்கி வைக்கப் போகின்றேன். தீமைகளை செய்துவிட்டு ஒன்றும் தெரியாதது போல இருக்கின்றவர்களை உன் வாழ்க்கையில் இருந்து நான் ஒதுக்கி வைப்பதோடு மட்டுமல்லாமல் காலத்திற்கும் இவர்கள் உன் கண்ணில் படாதபடி நான் செய்து விடுவேன். அப்பனினுடைய சக்தி என்னவென்று உணராமல் ஆடாத ஆட்டங்கள் எல்லாம் ஆடியவர்கள் அடங்கப் போகின்ற நேரம் வந்துவிட்டது.
இந்த மனிதனுக்கு என்ன தைரியம் தெரியுமா? நாம் என்னதான் செய்தாலும் நம்மை தட்டி கேட்க யாரும் இல்லை என்பதுதான். ஏனென்றால் தெய்வத்திடம் தண்டனை கிடைத்து இங்கு வாழ்க்கையை இழந்தவர்கள் யாரும் இருந்ததாக அவர்கள் கண்டு கொள்ளவில்லை. ஏனென்றால் தெய்வம் யாருக்கும் தண்டனையை கொடுப்பதில்லை அல்லவா? எல்லா பிள்ளைகளையும் திருத்தி நல்வழிக்குத்தானே அழைத்து செல்கின்றார்கள். அதை இவர்கள் தவறாக புரிந்து கொண்டார்கள். திருந்தி நல்ல வழியில் இருப்பவர்களை பார்த்து இவர்கள் எத்தனை எத்தனை தவறுகளை செய்தார்கள், இன்று இவர்கள்தான் நல்ல நிலையில் இருக்கின்றார்கள் என்று எண்ணுகின்றார்கள். அவர்கள் செய்த தவறுகளினால் அவர்கள் பட்ட கஷ்டம், அவர்கள் அனுபவித்த வேதனைகள் என்று எல்லாமே அவர்களுக்கு மட்டுமே தெரியும். அது இவர்களுக்கு நடந்தால் மட்டுமே இவர்களுக்கு புரியும் என்றால் இவர்கள் வாழ்க்கையிலும் அது நடந்தே தீரும். அதனால் என் குழந்தையே, எதற்காகவும் உனக்கு துரோகத்தை கொடுத்தவன், உனக்கு கெடுதல் நினைத்தவன் நன்றாக இருக்கிறான் என்று நினைத்து நீ வருந்தாதே. அவரவர் செய்கின்ற பாவத்திற்கான பலன் நிச்சயமாக கிடைக்கும். முன்பெல்லாம் சற்று தாமதமாகத்தான் கிடைக்கும். ஆனால் இப்பொழுதெல்லாம் அப்படி அல்ல. அவரவர் செய்த பாவத்திற்கான பலன் உடனடியாகவே கிடைத்தே தீரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. என் பிள்ளையே, வாழ்க்கையின் மீது உனக்கிருக்கின்ற நம்பிக்கை இன்னமும் அதிகரிக்க வேண்டும். இனி நடக்கவிருக்கின்ற நல்ல சந்தர்ப்பங்களை நீ உனக்கானதாக்கிக் கொள்ள வேண்டும். அப்பன் இனி உனக்கு பல வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கப் போகின்றேன். இந்த வாழ்க்கையில் யார் முன்னால் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று என்னிடத்தில் சொன்னாயோ அவர்கள் முன்னிலையில் உன்னை நான் வாழ்ந்து காட்ட வைக்கப் போகின்றேன். என் குழந்தையே, இந்த வாழ்க்கை உனக்கு தர நினைக்கின்ற பல விஷயங்களை இந்த அப்பன் நிச்சயமாக உன் கைகளில் தருவேன். நீ மனமகிழ்ச்சியாக இருப்பதை நான் காண வேண்டும். அவ்வளவு எளிதில் கிடைக்காத இந்த வாக்கு உனக்கு கிடைத்திருக்கிறது என்ற உடனேயே நீ புரிந்து கொள்ள வேண்டாமா? கருப்பனினுடைய அன்பு நம் வாழ்க்கையில் முழுமையும் நிறைந்திருக்கிறது என்று. நான் உன்னை ஒரு நாளும் கண்ணீர் சிந்த விடமாட்டேன். அப்படி உன்னை கண்ணீர் சிந்த வைப்பவர்களையும் நான் விட்டுவிட மாட்டேன். எல்லாம் மாறப்போகின்ற நேரம், உன் வாழ்க்கையில் எல்லாம் தலைகீழாக மாறப்போகின்ற காலகட்டம். இனிமேல் இந்த வாழ்க்கை நீ நினைத்தது போல உனக்கு முழுமையான சந்தோஷத்தை மட்டுமே கொடுக்கும். எதற்காகவும் கலங்காமல், எதற்காகவும் பயப்படாமல் என் பிள்ளை இந்த கருப்பனை எண்ணிக்கொண்டு மனதிற்குள் எப்பொழுதும் சந்தோஷமாக இரு.
நடப்பது எல்லாம் நன்மைக்கே. இனி நடக்கப் போவதும் உன்னுடைய நன்மைக்கே. சுற்றி இருக்கின்றவர்கள் என்ன நினைத்தாலும் நீ முன்னேறி கொண்டே இரு. யார் வார்த்தைகளுக்கும் செவிசாய்த்து நீ உன் வாழ்க்கையை ஒரு நாளும் தொலைத்து விடாதே. என் பிள்ளைக்கு இந்த அப்பன் இன்றும் என்றும் காவலாக நிற்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.